எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான முதலாவது சமையல் காணொளி தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். அதுவும் எங்களோட ஒரு பாரம்பரிய ஒரு பலகாரம் என்று சொல்லலாம். என்னென்னு சொன்னால் பால் ரொட்டி. ஏற்கனவே தமிழில் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, அதை எப்படி செய்கிறன்றதை வாங்க பார்க்கலாம். இதில் உங்களுக்கு பார்க்க தெரியும், சிவப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதாவது இருநூற்றி ஐம்பது கிராம். இந்த ரைஸ் குக்கர் கப்பாக நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு கப் அரிசி வரும். அதை வந்து நல்லா தீட்டின சிவப்பு பச்சரிசி எடுத்தோம்னா இந்த பால் ரொட்டிக்கு நல்லா இருக்கும். இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணித்தாலும் ஊற வச்சிருக்கேன். இனி வந்து இதை அரைச்சி எங்களோட பால் ரொட்டிக்கு தேவையான மாவையும் குருணையும் எடுப்போம். இப்போ நான் நல்ல வடிவாக தண்ணியெல்லாம் வடித்து எடுத்தாச்சு அரிசியை. இனி வந்து வடிவாக அரைச்சி எடுப்போம். இப்போ எங்களுக்கு ரெண்டு கப் இந்த அரிசி போட்டதுக்கு அரை கப் குருணல் காணும் ஐயா. இப்போ இதில் சரியாக அரை கப் குருணி வந்துட்டு எங்களோட ரெண்டு கப்பு மாவுக்கு அரை கப் குருணி வடிவாக காணும். அதாவது நாலில் ஒரு பகுதி குருணி எடுத்தால் காணும். ஓரளவான சைஸ்லாம் இருக்குது, பெருசாகவும் இல்லாமல் ஒரு ரவை பதத்தில் இருக்குது. இதோட எடுத்து வச்சிருக்கிற குருணியும் சேர்ப்போம். இதோட தேங்காய் பால் பவுடர் வந்து ரெண்டு மேசுக்கு ரெண்டு சேர்க்கிறேன். இது வந்து கட்டாயம் இல்லை, கொஞ்சம் வாசமாகவும் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சுவையும் ஒன்று தரும் என்று தான் நான் சேர்க்கிறேன். நீங்கள் விரும்பினா சேர்க்கலாம், அல்லது தேவையும் இல்லை. இதோட ரெண்டு மேசு ரெண்டு அளவுக்கு எள்ளு போடுறேன். இது நான் இன்றைக்கு வந்து ஒரு கலவன் எள்ளு தான் எடுத்துக்கிறேன். அதாவது கருப்பு வெள்ளை எல்லாம் கலந்த கலர். இனி வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். இதில் வந்து இன்றைக்கு ஐம்பது எம்எல் தான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதுவும் தலைப்பால் வந்து இவ்வளோ உண்மையாக எங்களுக்கு தேவைப்படாது. கொஞ்சம் கூட செஞ்சோம்னா எங்களுக்கு அளவாக ஒரே தரத்திலே செய்யலாம். எங்களுக்கு தேவையான பதத்துக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் பாலை விட்டோம்னா சரி.
இப்போ இவ்வளவும் எங்களுக்கு காணும். இதே வந்து இதை ஒரு கொஞ்ச நேரம் ஆற விடுவோம். ஒரு நல்லா இளம் சூட்டு பதத்துக்கு வந்தால் காணும். இப்போ எங்களோட பால் நல்லா ஆறி வந்துட்டு இனி வந்து இதே மாதிரி அப்படி கலந்து போட்டு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலப்போம். இல்லைன்னா அந்த மாவுலேயே ஈரத்தன்மை இருக்கிறபடியாக நாங்கள் பாலை கூட விட்டுட்டோம்னா எங்களோட அளவு வந்து பிழைச்சிடும். இனி நாங்கள் கையால் நல்ல வடிவாக குழைச்செடுக்கலாம். இப்படி நல்லா இறுக்கி குழைச்சா தான் இந்த பால்ற தன்மையெல்லாம் நல்லா சேர்ந்து இந்த மாவோட நல்லா இறுகி எங்களுக்கு பதத்துக்கு வரும். இப்போ பாருங்க, நல்ல ஒரு பதமாக வந்துட்டு, அதாவது நல்ல கட்டித்தன்மையும் இல்லாமல் நல்ல தண்ணித்தன்மையும் இல்லாமல் வந்துட்டு, இப்போ ஆகலும் பெருசு இல்லாமல் உங்களோட பால் ரொட்டியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிடுங்க. அதுக்கு பிறகு தப்பி போடலாம். இப்போ நான் தப்புறதுக்கு ஒரு பொலித்தீன் பை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வாழையில் இருந்தால் வாழையில் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டிக்கு இப்படி ஒரு பொலித்தீன் பை எடுத்தாலே ஓகே. உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை தப்பி எடுங்க. எண்ணெயை நாங்கள் நல்லா கணக்கான சூட்டில் வச்சுருக்கணும். அதோட இந்த மேலே வந்து பொங்குற நேரம் இப்படி எண்ணெயை அள்ளி ஊற்றினா தான் நல்லா உங்களோட பப்பளம் மாதிரி பொங்கி வரும். இப்போ நாங்கள் இந்த சிவப்பு பச்சரிசி எடுத்தபடியாக எங்களுக்கு இந்த நிறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிவப்பாக தான் இருக்கும். இப்படி நாங்கள் ஒவ்வொன்றையும் தப்பி தப்பி சுட்டெடுப்போம். இந்த மாவு வந்து கொஞ்சம் காஞ்சா இந்த மிச்ச பாலில் கொஞ்சம் ஈரமாக்கி போட்டு நாங்கள் இந்த மாவை நல்லபடியாக இப்படி இறுக்கி பிடிச்சது தான் இந்த நடுவில் ஓட்டை வராமல் எங்களோட பால் ரொட்டி இந்த பானை புரி மாதிரி நல்ல வடிவாக பொங்கி வரும். இதில் இந்த பொழுதில் எண்ணெய் காஞ்சாலும் எண்ணெயை தடவி தடவி போட்டால் தான் எங்களுக்கு கலட்டி எடுக்கக்குள்ள பிய்யாமல் கொள்ளாமல் நல்லா வரும். இப்போ வந்து நாங்கள் முதலாவது போட்ட பால் ரொட்டி நல்லா கணக்காக ஒரு பொன்னிறமாக வந்துட்டு இதே மாதிரி நாங்கள் மிச்சத்தையும் சுட்டெடுப்போம்.
இப்போ நாங்கள் எடுத்த மாவுக்கான பால் ரொட்டியெல்லாம் தப்பி பொரிச்சு எடுத்து முடிய போகுது. உண்மையிலேயே எங்களோட வீடுகளில் ஒரு நல்ல விசேஷ கொண்டாட்டங்களில் முதலாவது சொல்கிற பலகாரமாக இந்த பலகாரம் இருக்கும் கூடுதலான வீட்டில். அப்படி மிகவும் பாரம்பரியமான மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பலகாரம் என்றே சொல்லலாம் இந்த பால் ரொட்டி. ஏற்கனவே நான் ஒரு காணொலி போடுவேன் அஞ்சு வருஷத்துக்கு முதல். அது வந்து வெள்ளரிசியுமாகவும் சிவப்பரிசியுமாகவும் சேர்ந்து கலந்தது. இது வந்து தனியாக சிவப்பு பச்சரிசியோட வித்தியாசமாக அன்றைக்கு இந்த தேங்காய் பால் பவுடர் வந்து வாசம் இருக்குல்லோ, அது பொரிக்கக்கூடிய அந்த ஒரு வித்தியாசமான வாசம் வந்து கமாமண்டு வருது. ஆற வச்சு சாப்பிட அது உங்களுக்கு இன்னும் நாவில் அப்படியே ஓடும். இப்போ நாங்கள் செஞ்ச பால் ரொட்டி வந்து தயார். இப்போ எங்களோட பால் ரொட்டின்னு எடுத்து உங்களுக்கு உள்ளே உடைச்சி காட்டுறேன்னு அப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே இந்த எள்ளெல்லாம் நல்ல உள்ளெல்லாம் போய் நல்ல வடிவாக மொறு மொறுன்னு வந்திருக்கு. இந்த பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. உண்மையிலே சின்ன பிள்ளைகளுடைய இதை சாப்பிட கொடுத்தோம்னா நல்ல ஒரு ஆரோக்கியமும் நல்ல ஒரு சத்தும் அவ்வளவும் அரிசி மாவும் எள்ளும் தேங்காய் பழம் தான். இதுபோல் நீங்களும் உங்களை விட செய்து பாருங்கள். உங்களுக்கும் எப்படி வேறுன்னு சொல்லி யூடியூப் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.